அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமயந்தி ஆர்கானிக்ஸ், நான் உங்கள் கையா ஆறுமுகம். இப்போ வந்து பதிவில் வந்து உளுந்து விவசாயம் பார்க்குறேங்க. உளுந்து விவசாயத்தை பார்த்தீங்கன்னா உளுந்து விரைச்ச தேதியிலேருந்து 20 to 25 நாளில் வந்து ஒரு களை வெட்டணுங்க. பயிர்கள் வளர்ச்சியை பொறுத்து நம்ம 18 நாள்லேயே வெட்ட ஆரம்பிக்கலாங்க. இலைகள் பார்த்தீங்கன்னா 2 இலையிலேருந்து 3 இலைகள் அந்த வெடிக்கக்கூடிய தருவாயில் இருக்கும்போது நாம் வந்து களை கண்டிப்பாக எடுக்கணுங்க. போன பதிவு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபெர்டிலைசர் தெளிச்சுங்க, மீன் அமிலம் தெளித்தோம், பஞ்சகவ்யம் இந்த மாதிரி போன்ற ஃபெர்டிலைசர் நம்ம தெளிச்சிட்டு வரலாங்க. பயிர் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறதால இப்போ ஒரு சில இடத்துல பயிர்கள் வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கிற நம்ம வந்து களை வெட்டி ஆகணுங்க. சில பேர் பார்த்திங்கன்னா பயிர் வந்து களைகள் இருந்தாலும் இல்லாட்டாலும் வந்து களை வந்து நம்ம வெட்டியே ஆகணுங்க. களை எதுக்கு கொத்தணும்னா பார்த்தா களையும் கட்டுப்பாடு, ப்ளஸ் வந்து வேரை வந்து ஃப்ரீ பண்ணி விடுங்க. நம்ம மழை பெஞ்சிட்டே இருக்கும்போது தரையை பார்த்தோன்னா ரொம்ப கடிச்சிட்டு ரொம்ப டைட்டாக இருக்குங்க தரையெல்லாம். நம்ம களை கொத்தி விடும்போது களை கொத்துறதுக்கு முன்னாடி இந்த வளர்ச்சியும் களை கொத்தி ஒரு வாரத்தில் அந்த வளர்ச்சி பாருங்கள் இன்னும் டபுள் மடங்கு அதிகமாக இருக்குங்க. அதுபோல் அந்த வேரை வந்து கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி விட்றதுங்க. அந்த நேரத்தில் ஒரு மழை பெஞ்சுன்னா இன்னும் நல்லா பிரமாதமாக இருக்குங்க வளர்ச்சி, இதனோட வளர்ச்சி. இப்போ நம்ம என்ன பண்ணோம், ஃபெர்டிலைசர் தெளிச்சிட்டுங்க. களை கொத்தது போய் பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலைசர் தெளிச்சியும் களை கொத்தலாம், களை கொத்திட்டையும் ஃபெர்டிலைசர் தெளிக்கிறாங்க. நம்மளோட விருப்பம் தாங்க. நம்ம வந்து களை கொத்தி தான் எல்லா வேலையும் செய்யணும்னா முடியாதுங்க. சமயத்துக்கு தகுந்த மாதிரி டைமுக்கு தகுந்த மாதிரி மாற்றி மாற்றி நம்ம செஞ்சுட்டே வரணுங்க. களைகள் வந்து இப்போ வந்து ஓரளவுக்கு இருக்குங்க. ஏன்னா தொடர்ச்சியாக இப்போ மழைன்னு சொல்லிட்டு இருக்காங்க கடலூர் மாவட்டத்தில். அதனால் நம்ம வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை வந்து இந்த களையை நம்ம உடனே வெட்டுறோங்க. நம்ம வந்து ஒரு வாரம் விட்டு ஒரு வாரத்தில் அதிகமாக மழை பெஞ்சு களைகள் அதிகமாக மூடிடுங்க. தண்ணீர் நிலத்தில் முளையக்கூடிய களைகளை விட மழையில் முளைக்கக்கூடிய களை தாங்க அதிகமாக முளையுதுங்க. மழை நாட்களில் தான் களைகள் அதிகமாக முளையும் நிலத்தில். அதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வந்து நம்ம மழை வரதுக்கு முன்னாடி நம்ம வந்து களை எடுத்துட்டா நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம களை எடுத்துட்டுங்க நல்லா, அதாவது களையை பார்த்திங்கன்னா ஒரு அரை அடிக்கு ஒரு பயிர் அல்லது முக்கால் அடிக்கு ஒரு பயிர் இருந்தால் போதுங்க. கொஞ்சம் நெருக்கம் இருக்கிற இடத்துல களைச்சி விட்ருங்க. இதுதான் முக்கிய பாயிண்ட்டுங்க. இதை உளுந்தை பொறுத்தளவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ இடைவெளி இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து நல்லா காய்கள் காய்க்குங்க. ரொம்ப நெருக்க ஒரு அரை அடிக்குள்ளே ஒரு 3 பயிர் 4 பயிரெலாம் இருந்ததுன்னா அது வந்து கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல காய்கள் இருக்கும், காய்ப்பு திறன் வந்து கம்மியாக இருக்குங்க. நம்ம ஆள்களை வச்சு தான் எடுக்கிறோம். கூடியமான வரைக்கும் நான் அவங்களை களைச்சி தான் விட சொல்கிறேன். அவங்கள மீறியும் 1 2 விட்டாங்கன்னா அதை நம்ம வந்து பொருட்படுத்த முடியாதுங்க. அந்த இடத்துல நம்ம வந்து ஈல்டு கம்மியாகுங்க. ஓரளவுக்கு பயிர் வந்து ஒரு அரை அடிக்கு ஒரு பயிர், முக்கால் அடிக்கு ஒரு பயிர், ஒன்றுக்கு ஒன்று இருந்தால் கூட இது வந்து சிறப்பு அம்சங்க. இது அதிகமான காய்கள் காய்க்கிறதுக்கு இடைவெளி தாங்க முக்கியம். உளுந்தை பொறுத்த அளவுக்கு எந்த அளவுக்கு இடைவெளி விடுறோமோ அந்த அளவுக்கு காய்கள் நல்லா ஈல்டு எடுக்க முடியுங்க. இது ஒரு செடி பார்த்தோன்னா 4 கிளைகள் 5 கிளைகள் உடச்சி வருங்க. நெருக்கம் இருந்ததுன்னா அப்படியே நாங்கு கொடி மாதிரி பட்டு கொடி நீட் நீட்டாகி ஒரு காய் 2 காய் தான் காய்க்கும், அதுக்கு மேலே காய்க்காதுங்க அந்த இடத்துலலாம். இப்போ நாம் வந்து ஊட்டமேற்றிய ஆட்டு எருவு போடுறோங்க. மழை பெய்யுன்ற நம்பிக்கையில் நம்ம வந்து ஊட்டமேற்றிய ஆட்டு எருவு இந்த இடத்துல போடுறோம். மழை பெய்யலாம் நம்மகிட்ட தண்ணி பாய்ச்ச நிலம் தான் நம்ம நிலங்க. உடனே வாய்க்கால் வந்து ஆல்ரெடி பிடிச்சி வச்சுருக்கோம், நம்ம தண்ணி பாய்ச்சிருவோங்க.
ஊட்டமேற்றி செம்மறி ஆட்டு உரங்க. இது வந்து உடனே பிக்கப் கொடுக்கக்கூடியதுங்க. இது வந்து நெல் விவசாயத்துலேருந்து வாழை வரைக்கும் உள்ள அனைத்து விவசாயத்துக்குமே இது வந்து நல்ல ரிசல்ட்டு கொடுத்துட்டு இருக்குங்க. நம்ம வந்து ஊட்டமேற்றி ஆட்டு எருவு தயார் பண்ணுறோங்க. இந்த ஊட்டமேற்றி ஆட்டு எருவு பார்த்தா நம்ம பயோ ஃபெர்டிலைசர் மற்றும் நம்ம தயார் பண்ணக்கூடிய பஞ்சகாவி, மீன் அமிலம் அனைத்து விதமான இடுபொருளும் அதில் கலந்து மிக தரமான உரமாக நம்ம வந்து ரெடி பண்ணுறோங்க. ஊட்டமேற்றி ஆட்டு எருவு இது ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா 250 கிலோ கொடுத்தா போதுங்க. அந்தளவுக்கு வேலை செய்யுங்க. நெல் விவசாயத்தில் ரொம்ப பிரமாதமான ரிசல்ட் கொடுத்துட்டு வருதுங்க. இந்த ஊட்டமேற்றி ஆட்டு எருவை நம்மளோட உளுந்து விவசாயத்துக்கு நம்ம போட்டுட்ருக்குங்க. ஏன்னா பயிர்களுக்கு தகுந்த சத்து வந்து இதில் இருக்கிறதால நம்ம ஃபெர்டிலைசர் என்ன தான் கொடுத்தாலும் இந்த அடி உரமாக நம்ம கொஞ்சம் கொடுக்கும்போது தாங்க பயிர் வந்து நல்லா பிக்கப் பண்ணி கொடுக்குதுங்க. அதனால் நம்ம வந்து ஊட்டமேற்றி ஆட்டு எருவை இப்போ களை கொத்திட்டுங்க. களை கொத்திட்டு நல்லா பனி, காலை பனி ஈரமாகுது. அதனால் வந்து இப்போ நம்ம வந்து ஃபெர்டிலைசர் மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்றோங்க. மேலே எருவும் நல்லா போட்டு விட்றோங்க. இயற்கை விவசாயத்தை உளுந்து சாகுபடி வீடியோ வந்து நிறையா நம்மளோட சேனலில் இருக்குங்க. நம்மளோட சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்ருக்கேன், பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமயந்தி ஆர்கானிக்ஸ், நான் கொய்யா ஆறுமுகம். இப்போ அந்த பதிவில் வந்து இயற்கை விவசாய தேவையான இயற்கை இடுபொருட்கள்லாம் பார்க்குறேங்க. இது அனைத்து இடுபொருள் நம்மளோட சொந்த தயாரிப்புங்க. பொருள் வந்து மிக தரமாகவும் நியாயமான விலையில் தமிழகம் முழுவதும் கொடுக்கப்படுகிறது. தேவைப்படுற நபர்கள் நம்மகிட்ட அந்த மெட்டீரியலை பெற்று பயன்படுத்திக் கொள்ளலாங்க. இயற்கை விவசாய தேவையான ஏதேனும் சிறிய ஆலோசனை இருந்தாலும் நம்மகிட்ட கேட்டால் போதுங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு முழுமையாக சொல்லிக் கொடுக்க நான் தயாராக இருக்குங்க. அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.